இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, ப்ரீமியமாக இவ்வளோ ரெசிடென்ஷியல் பிளாக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுக்குள்ளே நல்லா 40 அடி ரோடு, எல்லா விதமான பேசிக் அம்யூனிட்டிஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில், அதுவும் முக்கியமாக கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மெயின் ரோடு அந்த NHலேருந்து ஒரு 1 இல்லை 1.25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 55 லட்ச ரூபாயில் 2 BHK independent villa கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த ஒரு ப்ராஜெக்ட் தான் துரோணா அவென்யூ. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இப்போ உங்களுக்காகவே ஒரு 55 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பட் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கிழக்கு பார்த்த சைட்டு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குங்க. வாங்க அப்படியே சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் பார்த்துடலாம். துரோணா அவென்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய லே அவுட், 1000 2000 பிளாட்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஒன்லி 10 10 பிளாட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே 3 சென்ட்டுங்க. ப்ராப்பராக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கிழக்கு பார்த்த சைட்டு. ஆல்ரெடி இந்த ஏரியா ஃபுல்லாக டெவலப் ஆயிருச்சு. இந்த ஏரியாக்குள்ளேயே இந்த 10 சைட் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் 3 பிளாட்ஸ் வந்து ஆல்ரெடி சேல் ஆயிடுச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் இருக்கிற 2 பிளாட்ஸ் வந்து சேல் ஆயிடுச்சு. முக்கியமாக எல்லா பிளாட்ஸும் ஈஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப பெரிய விஷயமே. ஏன்னா எல்லோரும் இன்றைக்கி ஒரு பிளாட் வந்து புதுசாக ஒரு சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நேரில் போய் சைட் பார்க்குறப்போ கிழக்கு வடக்கு மட்டும் கிடைக்காது. பட் பை லக் நமக்கு துரோணா அவென்யூவில் எல்லாமே கிழக்கு பார்த்த சைட்டு தான். இந்த சைட்டை பற்றி பெருசாலாம் நான் சொல்ல தேவையில்லைங்க. ஏன்னா ப்ராப்பராக நல்ல ஒரு 30 ஃபீட் வைடான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது ஆல்ரெடி டெவலப்டான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால நிறைய பெரிய பெரிய வீடுங்க இருக்குது. Full and full residential area மட்டும்தான் இது. பக்காவான எல்லா விஷயமும் கிடைக்கக்கூடிய ஏரியா. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 1 to 1.25 kilometres நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இங்கே இல்லாத எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்ஸ் கிடையாது. அதுவும் முக்கியமாக கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையம் அப்படிங்கும்போது it's a பெரிய ஒரு ஜங்ஷனுங்க. நீங்கள் இங்கேருந்து வந்து மேட்டுப்பாளையம் போகணும், ஊட்டி போகணும் அப்படின்னாலுமே இதுதான் மெயின் ரோடே. ஸோ எப்போவுமே மப்சல் பஸ்லேருந்து டவுன் பஸ் வரைக்கும் நின்று போகக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. இங்கே வீடு கட்டணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு ப்ராப்பராக பாருங்கள், வாட்டர் கனெக்ஷன், அதாவது பைப் லைன் வரைக்கும் இங்கே இழுத்து கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜஸ் இருக்குது. ஸோ போர் வேணும் அப்படின்னாலும் போர்வெல் ஃபெசிலிட்டிஸும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ ஆக்சுவலாக ஒரு ஈவினிங் டைம் தான் நம்ம வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஏரியா எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்களேன். ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா. நம்ம காம்பவுண்ட் ஒட்டி இருக்கிற இந்த ஒரு பெட்டு மட்டும்தாங்க தென்னந்தோட்டம். மற்றபடி full and full residential area தான். ஸ்கூல் காலேஜஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். பாலிடெக்னிக் இருக்குது, ஈவன் நமக்கு வந்து ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி வரைக்குமே இருக்குது, ப்ரீ ஸ்கூலும் இருக்குது. அது தவிர இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா LMW company இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சால்சர் கம்பெனி இருக்குது, பிரிக்கால் இருக்குது. ஸோ எல்லாம் ஃபேமஸான நிறைய கம்பெனிஸ், ஸ்கூல், காலேஜஸ் நிறைஞ்ச ஒரு பெஸ்ட்டான ஏரியா. UIT காலேஜுக்கு இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் நீங்கள் ரீச் ஆயிடலாம். ஸோ என்னென்ன எதிர்பார்ப்பீங்களோ உடனே வீடு கட்டி குடியேறதுக்கான பெஸ்ட்டான ஒரு சாய்ஸுங்க இந்த துரோணா அவென்யூ.
மொத்தமே 7 பிளாட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே 3 சென்ட்டுங்க. நீங்கள் இடமா வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு 2 சென்ட் இடத்துல 55 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் உங்களுக்கு 2 BHK independent வில்லாவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப் டு 90% வரைக்கும் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்லை நீங்கள் வந்து பட்ஜெட் எனக்கு ஜாஸ்தியாக போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்பேஷியஸாக வேணும் அப்படின்னாலும் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பிளான்லையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களோட சாய்ஸ். இந்த கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெரியநாயக்கன்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்குள்ளே ரீச் ஆகக்கூடிய டிஸ்டன்ஸில் நல்லா சேஃப்டியான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சைட் வேணும், ஒரு 55 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே 2 BHK வேணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியாவில் துரோணா அவென்யூ பெஸ்ட்டான சாய்ஸுங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.